ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மாலை கட்டணும்னு ஆசைப்படுவாங்க. அதாவது நம்ம கடையிலலாம் வாங்குற மாதிரியே மாலைலாம் சுற்றணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் அது நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா வராது. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ கண்டிப்பாக பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து மாலைலாம் சுற்றணும் ரொம்ப ஆசைப்படுவோம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஐயோ எப்படி சுற்றணும், சுற்றி சுற்றி பார்த்தாலும் வராது இல்லைங்களா? அதனால வந்து இது சிம்பிளாக நம்ம கையால் சுற்றுற மாலை தான். ஒரு சிலர் வந்து காலால் பூ கட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? காலாலேயே பூ கட்டினாங்கன்னா சூப்பராக வரும்னு சொல்லுவாங்க. கையில் கட்ட தெரியாதவங்க வந்து காலால் தான் கட்டுவாங்க. இப்போ வந்து நம்ம சாமிக்கு கட்ட சொல்ல காலாலலாம் பூ கட்ட முடியாது இல்லையா? அதனால ஒரு பிளேடோ இல்லைன்னா ஸ்டாண்ட் அந்த மாதிரி எதனா வச்சு நம்ம கட்டிக்கலாம். காலில் கட்டுற மாதிரியே தான் இது கட்ட போகிறோம் நம்ம. அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஃபஸ்ட்டு சோபாவோட கால், சோபா இருக்கு இல்லைங்களா, நம்ம உட்கார சோபா, அதோட கால் இருக்கு இல்லைங்களா, அந்த காலில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 சுத்தளவுக்கு நான் உள்ளன் நூல் எடுத்திருக்கேன். உள்ளன் நூலில் கட்ட சொல்ல பூ பார்த்தீங்கன்னா அந்த மாலை அழகாக இருக்கும். பூ நூல்லையும் கட்டலாம், ஒன்றும் குத்தம்லாம் கிடையாது. நீங்கள் பூ நூல் வச்சுருந்தீங்கன்னா பூ நூல்லையும் கட்டிக்கோங்க. உள்ள நூல் இருந்தால் உள்ள நூல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் நான் வந்து எல்லோ உள்ள நூலில் கட்டலான்னு பார்த்தா அது காலி ஆயிடுச்சு. அதனால் பிங்க் கலர் நூலில் தான் காட்டுறேன். ஏன்னா இப்போ பிங்க்கு ஒயிட் நான் யூஸ் பண்ணுறதால எல்லோ கலர் நூல் போட்டிருந்தனாக்கா சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் பிங்க் இருக்கிறதுனால சரி பிங்கே யூஸ் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2 பட்டை பூ போட்டு எடுத்துட்டேன். 2 பட்டை நூல் பார்த்தீங்கன்னா ரெண்டு பட்டை சுற்றி எடுத்திருக்கேன் பாருங்கள். 2 பட்டை இருக்கும், அந்த பக்கம் 2 பட்டை, இந்த பக்கம் 2 பட்டை இருக்கும். அதை வந்து நல்லா ஜாயின் பண்ணிவிட்டு நூலை வந்து நீங்கள் கட் பண்ணக்கூடாது. உள்ள நூல் வந்து கட் பண்ணாமல் முடிச்சு போட்டுடணும். எண்டில் வந்து முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ண போறேன்னா, நான் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு சாம்பிளுக்காக ஒரே ஒரு சம்பிங் வச்சு காட்டுறேன். ஒரு சம்பிங் வந்து 2 பட்டையை பிரிச்சுட்டு நடுவில் வச்சுருக்கேன். இந்த பக்கம் 2 கேப் இருக்கும் இல்லைங்களா, அந்த அதாவது சென்டராக வச்சுருக்கேன். இந்த பக்கம் 2 பக்கம், இந்த 2 பட்டை, இந்த பக்கம் 2 பட்டை விட்டுட்டு சென்டராக ஒரு சம்பிங்கை வச்சுட்டு சம்பிங்க்கு மேலே பார்த்தீங்கன்னா 2 பட்டை நூல் வரும். நம்ம சென்டராக வச்ச உடனே பேக்ஸில் சைடில் 2 பட்டையும் ஃப்ரண்ட்டில் 2 பட்டையும் வரும் இல்லையா, அதில் இருந்து ஒரு பட்டையை பிரிச்சுட்டு அதில் பார்த்தீங்கன்னா அரளிப்பூ ஒன்று வச்சுருக்கேன். அப்படி தான் நம்ம கட்ட போகிறோம். நான் வந்து ஒன்று ஒன்று உங்களுக்கு சாம்பிளுக்காக தான் வச்சேன். ஆனால் நீங்கள் ரெண்டு ரெண்டு வச்சு கட்ட சொல்ல அடர்த்தியாக சூப்பராக இருக்கும். இப்போ நான் 2 சம்பிங் பூ எடுத்துட்டேன். எடுத்துட்டு அந்த 2 பக்கம் நூலுக்கும் சென்டராக வச்சுருங்க. அந்த பக்கம் 2 பட்டை, இந்த பக்கம் 2 பட்டை போயிடணும். அதை மாதிரி வச்சுட்டு சம்பிங் ஃபஸ்ட்டு வச்சுருங்க. வச்சுட்டு சம்பிங்க்கு மேலே பார்த்தீங்கன்னா 2 பட்டை நூல் இருக்கும், ஒரு அதாவது டபுள் லைன் மாதிரி வரும். அதில் இருந்து ஒரு பட்டையை பிரிச்சுட்டு நம்ம அரளிப்பூ வந்து அழகாக காம்பு மேலே வச்சுட்டு இந்த நூலை வந்து மேலே தூக்கி போட்டு உள்ளே இழுக்கணும். உங்களுக்கு நான் கட்ட சொல்ல தெரியும் பாருங்கள், கொஞ்சம் பொறுமையாக கவனிச்சிங்கன்னா தெரியும். நிறைய பேருக்கு பூ வந்து காலால் கட்ட தெரியும். ஆனால் சாமிக்கு வந்து நம்ம காலால் கட்டி வைக்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி நம்ம ஏதாச்சும் ஒரு ஸ்டிஃபான பிளேவுட் ஏதாச்சும் ஒன்று வச்சுட்டு நீங்கள் கட்ட சொல்ல உங்களுக்கு நல்லாயிருக்கும். நான் எப்பயுமே இந்த சோஃபாவோட காலில் தான் வச்சு கட்டுவேன். நல்லா அழகாக எனக்கு ஸ்ட்ராங்காக நிற்கும். அந்த சோஃபாவோட கால் பார்த்தீங்கன்னா நல்லா கம்பி நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும், அழகாக இருக்கும். நான் வந்து கையில் மாலையே சுற்றுவேங்க. நான் ஆல்ரெடி மாலை எப்படி சுற்றணும்னு சொல்லி கூட நான் வீடியோ போட்டிருக்கேன். அதுவும் பார்த்தீங்கன்னா அரளி பூவில் தான் நான் கட்டி போட்டிருக்கேன். சூப்பராக வரும். எல்லா பூலையுமே மாலை சுற்றுவேன். உங்களுக்கு ஈஸியாக புரியணுன்றதுக்காக அரளியோட அரும்பு எடுத்து நான் கட்டி மாலை போட்டிருக்கேன். அந்த வீடியோ ஒன்றா நீங்கள் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக என்னோடய சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். செம்ம ஈஸி தான் அதுவும். அந்த அது மாதிரி கட்ட ஆசைப்படுறவங்க கூட அந்த வீடியோவை நீங்கள் பொறுமையாக வச்சு பார்த்து கற்றுக்கலாம். இவ்வளோ ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மாலை கட்டணும் கட்டணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வரவே வராது. அவங்க பார்த்தீங்கன்னா வெக்ஸா ஐயோ என்னடா நம்ம ட்ரை பண்ணுறோம் வரவே மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டே போயிடுவாங்க. அவங்களுக்கு தாங்க இந்த மாலை. உண்மையை சொல்லணும்னா நம்ம உருண்டையாக சுற்றுற மாலையை விட இந்த மாலை அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம டபுள் கலரில் வச்சு சுற்றுறோம் இல்லைங்களா, ரொம்ப அழகாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சம்பிங் வச்சுட்டு மேலே நீங்கள் சாமந்தி வச்சுக்கலாம், சம்பிங் வச்சுட்டு ரோஸ் வச்சுக்கலாம், என்ன கலர் பூ இருக்கும் நீங்கள் அழகாக வச்சிங்கன்னா செம்மையாக இருக்கும். இப்போ நான் வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதுனால நான் முருகருக்காக சம்பிங்கும் மேலே பார்த்தீங்கன்னா அரளிப்பூ, முருகருக்கு அரளி ரொம்பவே உகந்தது இல்லைங்களா, மாலையாக சுற்றி போகிறது. இன்றைக்கி இந்த மாதிரி கட்டி போடலாம், உங்களுக்கு வீடியோவும் போடலாம், நீங்களும் தெரிஞ்சுப்பீங்கிறதுக்காக தான் இதை நான் போட்டிருக்கேன். பாருங்கள், அதை கொஞ்சம் கவனித்து நீங்கள் பொறுமையாக எடுத்து எடுத்து போடணும். நூல் ஃபஸ்ட்டு 2 பட்டையாக எடுத்து அந்த காலில் போட்டு 2 பட்டையாக சுற்றி எடுத்துட்டேன். 2 பட்டையாக நீங்கள் எடுக்க சொல்ல அந்த பக்கம் 2 பீஸ் போயிடும், இந்த பக்கம் 2 பீஸ் வந்துடும். நூல் மொத்தத்தில் 4 பட்டையாக ஆகிடும். இங்கே பாருங்கள், 4 பட்டையாக ஆகிடும். 4 பட்டையில் சென்டரில் தான் நான் சம்பிங் வைக்கிறாங்க பாருங்கள். அந்த பக்கம் 2 பட்டை, இந்த பக்கம் 2 பக்கம் விட்டுட்டு சென்டராக வச்சுட்டு, சென்டராக வச்சுறதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வெறும் 2 தான் இருக்கும். சம்பிங் பூக்கு மேலே பார்த்தீங்கன்னா 2 பட்டை தான் இருக்கும். பின்னாடி 2 பட்டை போயிடும் இல்லைங்களா, அந்த 2 பட்டையில தான் ஒரு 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 நூலை மட்டும் எடுத்துட்டு அரளிப்பூ வச்சு நான் மேலே தூக்கி போட்டு அந்த நூல் கேப்பில் போட்டு எடுக்கிறேன் பாருங்கள். நல்லா நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், சூப்பராக இருக்குங்க. இது கட்டுறதுக்கே நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக தாங்க இருக்கும். இது கட்ட கட்ட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆசையாக இருக்கும். சூப்பராக கட்டலாம். நீங்கள் ஜாதி பூவெல்லாம், ஜாதி பூ, நித்திய மல்லிலாம் இருக்கு இல்லைங்களா, காம்பு நீளமான பூவெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி கட்ட சொல்ல ரொம்ப அழகாக இருக்கும். ஜடெல்லாம் தைக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் கட்டிட்டு வச்சிங்கனாக்கா சூப்பராக இருக்கும். ஸ்டிஃபாக இருக்கும், அப்படி இப்படி கூட ஆடாது. நம்ம கையில் கட்ட சொல்ல கொஞ்சம் அப்படி இப்படி வளையும் நிலையும் இல்லைங்களா, இதில் நீங்கள் கால் இந்த மாதிரி கட்ட சொல்ல கண்டிப்பாக இந்த மாதிரி ஆகவே ஆகாது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் டைம் எடுத்து பொறுமையாக அழகாக கட்டணும். ரொம்ப ஈஸிங்க. பூ கட்டுறதை விட இது ரொம்ப ஈஸி தான். கொஞ்சம் கவனித்து கவனித்து கட்டணும், வேறு ஒன்றுமே கிடையாது. 4 பட்டை நூலை எடுங்க. 4 பட்டை நூலில் பார்த்தீங்கன்னா 2 2 பட்டையாக பிரிச்சுட்டு சம்பிங்கை வந்து 2 பட்டைக்கு நடுவில் வச்சுருங்க. 2 பட்டைக்கு மேலே ஒரு பட்டையாக எடுத்துட்டு அரளிப்பூ வச்சு சுற்றி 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 சுற்றுனீங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்க்க சொல்லவே தெரியும், அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நீங்கள் 6 பட்டை போட்டு கூட 3 பூ வச்சு கட்டலாங்க. 3 கலர் பூ வச்சு கூட கட்டலாம். அவ்வளோ அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ வெள்ளை வச்சுன்னா வெள்ளைக்கு மேலே அரளிப்பூ வச்சுருக்கேன். இதுக்கு மேலே சாமந்தி, குட்டி குட்டி சாமந்தி வச்சு கட்டினாலும் அழகாக இருக்கும். நம்ம 6 பட்டை நூல் போட்டு கட்டினீங்கன்னா செம்மையாக இருக்கும். நான் அப்படி ஒரு நாளைக்கு உங்களுக்கு கட்டி போடுறேன். இது நீங்கள் ஃபஸ்ட்டு கற்றுக்கோங்க. ஆல்ரெடி நான் சிங்கிளாக, அதாவது எந்த பூவுமே வைக்காமல் சிங்கிளாக வெறும் சம்பிங் மட்டும் எப்படி கட்டணும் கூட நான் போட்டிருக்கேன் ஷார்ட்ஸில். அது நீங்கள் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். மாலை வீடியோ பார்த்தீங்கன்னா லாங் வீடியோவாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு நிறைய குக்கிங் வீடியோஸு, பூஜா டிப்ஸ் எல்லாம் கூட நிறைய போட்டிருக்கேன் நான். வேணால் நீங்கள் பார்த்து கற்றுக்கோங்க, தெரியாதவங்க கற்றுக்கோங்க. இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் எல்லாமே நிறைய செலிப்ரேஷன் டேஸ் தான் வரும், நிறைய சாமி கும்பிட்ற நாட்கள் வரும். இப்போ வேறு விஜயதசமி, ஆயுத பூஜை எல்லாமே வருது இல்லைங்களா. கண்டிப்பாக இது வந்து இந்த மாலை வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் வேல்லாம் வச்சு கும்பிட்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாலை சுற்றிட்டு வேலை சுற்றி நம்ம வைக்க சொல்ல அழகாக இருக்கும். கண்டிப்பாக நான் உங்களுக்கு டைம் இருக்க ஃபோட்டோ நான் போடுறேன். அதெல்லாம் நான் எடுத்து வச்சிருக்கேன், நான் கண்டிப்பாக போடுறேன். இப்போதைக்கு இந்த மாலையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்து சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். லாங் வீடியோ ஒன்றையுமே விடாதீங்க, எல்லாத்தையும் கண்டிப்பாக பாருங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துடுறீங்க.
லைக் பண்ண மாட்டீங்க. கொஞ்சம் பாருங்கள், நல்லா பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை இது போல் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வேணும், இல்லை பூ கட்டுற வீடியோஸ் வேணும், இல்லை பூஜா டிப்ஸ் வேணும், இல்லை நம்ம கிச்சன் க்ளீனிங் அந்த மாதிரி உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, நம்ம வீட்டுக்கு என்னென்ன தேவையோ அந்த மாதிரி தேவையான வீடியோஸ் உங்களுக்கு ஏதாச்சும் வேணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு போடுவேன். அதுக்காக கண்டிப்பாக டைம் ஒதுக்கி நான் செய்வேன். கொஞ்சம் கண்டிப்பாக போடுங்க. எனக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் எனக்கு எப்படி இருக்குது, என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்றதெல்லாம் எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் வாங்குறது பார்த்தீங்கன்னா சம்பிங் பூ வெறும் 100 பூ தான் வாங்கினேன். அரளிப்பூ பார்த்தீங்கன்னா அது ஒரு 100லேருந்து 150 கிராம் வரைக்கும் வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் எனக்கு வந்து அரளிப்பூ பார்த்தீங்கன்னா 50 கிராம் பூ தான் ஆச்சு. சம்பிங் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா 100 கிராமும் யூஸ் ஆகிடுச்சு. இதை நான் கட்டிட்டு முருகருக்கு நான் போட்டு உங்களுக்கு ஃபோட்டோ உங்களுக்கு ஜாயின் பண்ணி விடுறேன். கண்டிப்பாக பாருங்கள். நான் வீட்டில் முருகருக்கு போட்டிருக்கேன், அந்த ஃபோட்டோ உங்களுக்கு ஜாயின் பண்ணி விடுறேன். எனக்கு ரொம்ப சூப்பராக வந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முழு மாலையை சுற்றிட்டு நம்ம லாஸ்ட்டில் முடிச்சு எப்படி போகிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கிட்டிங்கன்னா முடிச்சு போகிறது ரொம்ப ஈஸி. உங்களுக்கு எந்த அளவுக்கு லாங் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கண்டிப்பாக நூல் விடணுங்க. எனக்கு எந்த அளவுக்கு ஃபோட்டோ இருக்கோ அந்த அளவுக்கு தான் நான் வந்து இப்போ நூல் விட்டு கட்டியிருக்கேன். இப்போ பூ கட்டிட்டு அந்த முனையில் நம்ம பூ கட்டுற போலவே 2 வாட்டி பூ நூலை போட்டு நம்ம சுற்றி சுற்றி டைட் பண்ணணுங்க. அப்போ தான் பூ வந்து நம்மளுக்கு உதிர்ந்து வராமல் அப்படி டைட்டாக நிற்கும். இப்போ லாஸ்ட் டைம் பூ வைக்கிறேன் இல்லைங்களா, இப்போ வச்சுட்டு நம்ம லாஸ்ட்டாக கட்டுவோம் இல்லைங்களா, அதை நம்ம எப்பயும் போல் கட்டி எடுத்துருங்க. இப்போ பூ கட்டியாச்சு. இப்போ இன்னொரு டைம் திரும்பவும் நம்ம டைட் பண்ணணும். அப்போ தான் இங்கே பாருங்கள், இன்னொரு டைம் டைட் பண்ணிவிட்டு நீங்கள் சிசரை வச்சுட்டு அந்த காலில் போட்டிருக்கிறத நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான், சூப்பராக மாலை ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக 2 பூ யூஸ் பண்ணி சம்பிங் அண்ட் அரளி பூ வச்சு அழகாக ஒரு மாலை கட்டிட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you, thank you so much.